அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பௌர்ணமி பூஜை, அதாவது காமாட்சி அம்மன் கோவில், உடுமலை காமாட்சி அம்மன் கோவிலில் பௌர்ணமி பூஜை ரொம்ப சிறப்பாக நடந்தது. நான் அதில் போய் கலந்துக்கிட்டேன். அந்த வீடியோ தான் உங்களுக்கு இப்போ இதில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் வீடியோவில் நான் ஏற்கனவே வந்து முதல்ல காமாட்சி அம்மன் கோவில் பற்றியும் அம்மனோட சிறப்புகள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் முதல்ல போட்டிருந்த வீடியோஸ்ல எல்லாம் சொல்லியிருக்கேன். அதனால் நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணுறது என்னென்னா, நீங்கள் வந்து நிறைய பேர் எப்படி வந்து இந்த அளவுக்கு உங்களால் பாசிட்டிவாக இருக்க முடியுதுங்கிற மாதிரி மெசேஜஸ், அதாவது கமெண்ட்ஸ் வந்து நான் டான்ஸ் ஆடின வீடியோக்கு அவ்வளோ பாசிட்டிவ் கமெண்ட்ஸு. எனக்கு அதெல்லாம் பார்த்துட்டு அவ்வளோ ஒரு மனசுக்குள்ள பரவாயில்ல, நம்ம வந்து ஒரு நல்ல வழியில தான் போயிட்டுருக்கோம் அப்படின்னு அவ்வளோ ஒரு திருப்தி. அந்த திருப்திக்கு உங்களுக்கு எல்லாம் என்னோட சிரம் தாழ்த்தி வணங்கி கேட்டுக்கிறேன். அவ்வளோ பெரிய நன்றி. ஏன்னா சொல்ல வார்த்தை இல்லைங்க. நான் உண்மையாலுமே என்னோட வீடியோஸை ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு எல்லாம் எடுத்து ஃபேஸ்புக்கில் நீங்கள் தான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கீங்க, அவ்வளோ நல்லா இருக்குது, அது கீழே நான் கமெண்ட்ஸ் பார்த்தேன், அவ்வளோ நல்லா இருக்குது, எல்லாம் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் அப்படி நல்லா சொல்லும்போது நான் கடவுள் முன்னாடி போய் நின்று என்ன சொன்னேன் தெரியுமா? எனக்கு ஏன் இவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குற, எனக்கு பயமாக இருக்குது, அவ்வளோ நல்லவளா நான், நான் அப்படியெல்லாம் பெருசாக எதுவும் பண்ணலை, எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த டான்ஸு, அதையே சந்தோஷமாக ஆடினேன். சந்தோஷமாக நான் ஆடினதை என்னோட வியூவர்ஸ், என்னோட ஃபாலோவர்ஸ், என்ன மாதிரி இருக்கிற நிறைய பேர்த்துக்கு வந்து அதைய வந்து தெரிவிக்கணும் அப்படிங்கறக்காக நான் ஒரு வீடியோ எடுத்து போட்டேன். அந்த வீடியோவில் அப்படி கொண்டாடுறீங்க, உங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இனி வந்து நான் நிறைய வீடியோஸ் எடுக்க போகிறேன். அதில் நிறையா என்னோட என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பாசிட்டிவாக எவ்வளோ எல்லாம் என்னால் சொல்ல முடியுமோ அது மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். எப்பவுமே உங்களோட இதில் நான் கண்டிப்பாக ஒருத்தியாக இருக்க போகிறேன். அதே போல் எந்த லேடிஸ் ஆகட்டும், எந்த குழந்தைகளாகட்டும், என்னை அம்மாவா அக்காவா அவ்வளோ ஒரு உறவுகளாக ஏற்றுக்கிட்ட உங்களுக்கு நன்றி கடன் ரொம்ப பட்டிருக்கேன். எனக்கு வந்து ஒரு பெரிய சந்தோஷத்தை, எல்லையில்லா சந்தோஷத்தை கொடுத்துருக்கீங்க. அதுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு தெரியல. என்னை பொறுத்தளவில் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச நல்ல நல்ல வீடியோஸ், அதே போல் உங்களை போல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டாக இருக்க போகிறேன். அதனால் என்னோட வீடியோஸில் இனி முடிஞ்ச வரைக்கும் என்ன அளவுக்கு பாசிட்டிவாக நான் கொடுக்க முடியுமோ கொடுக்குறேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே அதாவது ஒரு வேலை செய்கிறவங்க அலுப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. அப்படி ரிலாக்ஸ் பண்ணும்போது நம்ம இது மாதிரி யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு அது மாதிரி ஒவ்வொரு அவங்கவுங்க சாய்ஸில் ஒன்று ஒன்றா செலக்ட் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி பார்க்குறப்போ கண்டிப்பாக இது மாதிரி டான்ஸு இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கும் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும் இல்லையா? அது போல தான் எனக்கும் பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடுறதுங்கிறது அவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர். மனசுக்குள்ளே ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக வருத்தமாக இருந்ததுன்னா ஒரு நாலு பாட்டை போட்டு ஆடிடணும் அப்படின்னு சொல்லுவேன். அது மாதிரி வந்து மனசு விட்டு நம்ம எதா இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸோடவாகட்டும் ஃபேமிலியோடவாகட்டும் ஷேர் பண்ணி வாழ்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக வாழலாம்.